Hi guys, welcome to Always Goal. இன்றைக்கி நம்ம வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நம்மளோட யூடியூப் சேனலில் ஒரே ஒரு ரெசிபி போடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அது என்ன ரெசிபி அப்படின்னா வந்துட்டு பிக் பாஸில் நம்ம விஷால் பண்ண பூண்டு சட்னி. இது வந்து நமக்கு எமர்ஜென்சி டைமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் பண்ண பண்ணி சாப்பிட்ட போது ரொம்ப டெம்டிங்காக இருந்துச்சு. சரி, நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்மள மாதிரி நிறையா பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் அது உங்களுக்கு செஞ்சு காட்டலான்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு டென் டு டுவெல் பூண்டு எடுத்து நாம் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சிடணும். அப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சிடணும், வாயில் கடி ரொம்ப கடிபடாத அளவுக்கு. அதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். வச்சுட்டு ஒரு four to five spoon oil விட்டுக்கணும். விட்டுட்டு இந்த ஆயிலில் என்னென்ன போட போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் ஒன் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், ஒன் ஸ்பூன் கரம் மசாலா, இது மல்லித்தூள், கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா, ஒன் ஸ்பூன் கரம் மசாலா போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இதில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டுறணும் இந்த ஆயிலில். உப்பு ரொம்ப வேணாம், உரப்பும் ரொம்ப வேணாம், ஏன்னா பூண்டு காரமாக இருக்கும் இல்லையா, அதுக்காக. வேணும்னா அப்புறம் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம எம்டி ரைஸில் இதை போட்டு பிசைஞ்சிட்டு ஒரு முட்டை ஆம்லேட் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா மிக்ஸ் ஆகி ஹீட் ஆனோன்னே எனக்கு கொஞ்சம் ஆயில் பத்தலை, அதனால் விட்டுக்கிறேன்.
இது இப்போது இந்த மாதிரி வருது பார்த்தீங்களா, ஹீட் ஆகுது. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோன்னா சாப் பண்ணி வச்சுருக்க கார்லிக்கை இதில் ஆட் பண்ணுறோம். இந்த ரெசிபி பண்ணுற வரைக்குமே வந்துட்டு நம்மளுக்கு ஃப்ளேம் வந்து சிம்மில் தாங்க இருக்கணும். ஏன்னா ஹையில் வச்சோம் அப்படின்னா எல்லாம் பவுடர் இல்லையா, கரிஞ்சு போயிடும். ஸோ வந்துட்டு கார்லிக் இதில் நல்லா போட்டு ஃப்ரை பண்ணிக்கணும். இது ஆயிலே ஃப்ரை பண்ணோன்னா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். ஆயில் கொஞ்சம் நிறைய தேவைப்படும். நம்ம ஆயில் சில பேருக்கு ஒத்துக்காதவங்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆயில் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு வாட்ரு விட்டு குக் பண்ணிக்கலாம். குக் பண்ணால் அது வந்து நல்ல கிரேவியாக வருதுங்க, சூப்பராக இருக்குது. இப்போ குக் ஆகிட்டுருக்கு.
One.
நான் கொஞ்சமாக ஆயில் விட்டு இதில் ஆயில் கம்மியாக விட்டுட்டு தண்ணி விட்டு பாயில் பண்ணிகிட்ருக்கேன். ஆல்மோஸ்ட் நம்மளது எல்லாம் முடிஞ்சிருச்சு. பாருங்கள், எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான். இதான் பூண்டு சட்னிங்க. இது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே சடன்லி எங்கேயோ போயிட்டு வர்றீங்க, சடனாக வந்துட்டு ஏதாவது தோசை, இட்லி, சப்பாத்தி, ரைஸ்க்கு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது ஆப்டாக இருக்கும். ஸோ கைஸ், எல்லோரும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அது பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you, bye bye.